Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நாம் வாழைக்காய் ஃப்ரை ஈஸியாக சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பெரிய வாழைக்காவை மே மேலே உள்ள தோலை மட்டும் பீல் பண்ணிவிட்டு ரவுண்ட் ஷேப்பாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தடிமாக வேணாம், கொஞ்சம் மெலிசாக சீவிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு சேர்க்க மறந்துட்டேன், அதுக்கப்புறம் தான் சேர்த்தேன். நீங்கள் எந்த டைம்லேயே சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த ஈரப்பதத்துலேயே நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து நல்லா கிளறி வச்சுக்கோங்க. எண்ணெயிலையும் பொரித்து எடுக்கலாம். எண்ணெய் வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தோசைக்கல்லில் லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு சேலோ ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணி எடுக்கலாம். நான் உப்பு இந்த டைமில் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானோடனே இந்த போல் தனித்தனி பீஸாக வச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கருவேப்பிலை மேலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வந்துச்சுன்னா திருப்பி அடுத்த பக்கம் திருப்பி விட்டு அதையும் லோ ஃப்ளேம்லேயே வேக வைங்க. இந்த போல் லோ ஃப்ளேம்லேயே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிரும். பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியாக செஞ்சிடலாம், பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த போல் easy simple recipe kids lunch பாக்ஸுக்கு சிம்பிள் ரெசிபி நம்ம சேனலில் நிறைய இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். வேறு எதுவும் ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், செய்யலாம். Thank you.